Hello friends, so பார்த்தீங்கன்னா தளபதி விஜயுடைய ரசிகர்கள் இன்னைக்கு செம ட்ரீட் சொல்லலாம். இன்னைக்கு செம வைப்பில் இருக்கான், செம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய Jana Nayagan படத்துடைய ட்ரைலர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் படம் கூட கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது, ஜனவரி 9ஆம் தேதி. அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் பல விஷயங்கள் வந்து அந்த இதுக்கான நியூஸ் வந்திருக்கு, படத்துடைய நியூஸ். அது ஒரு பக்கம் பார்க்கலாம். அதுக்கப்புறமா முக்கியமாக பார்த்தீங்கன்னா தவெக கட்சி விஜய் அவர்கள் இப்போ அரசியல் வந்துட்டார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். செம்ம வந்து அரசியல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இறங்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசியலில் இப்போ தவெக கட்சி உள்ள வந்ததுனாலே பல திருப்பு முனைகள் ஆகிக்கிட்டு இருக்கு. பல கட்சிகள் தவெக நோக்கி வராங்க. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மைகள். அது என்ன, எந்த கட்சி தவெக நோக்கி வருது, எந்தெந்த கட்சி வருது, கட்சிக்குள்ள முக்கியமான தலைவர்கள் எல்லாம் வராங்க, அது யாருன்றது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம இங்கே வந்து பேச போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நமக்கு வேண்டுகோள். நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாமல் போகிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு ஆதரவு, சப்போர்ட்டாக இருக்கு. நமக்கு தொடர்ந்து நம்ம வீடியோஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Jana Nayagan படத்துடைய ட்ரைலர் வந்து எனக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செம வைப்பில் இருக்காங்க நம்ம தளபதி விஜய் ரசிகர்கள். வேற லெவலில் கொண்டாடி ஏற்றி இருக்கிறாங்கள ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ட்ரைலர் தான் கடைசி ட்ரைலர் விஜயுடைய படங்கள். ஏன்னா விஜய் இந்த படம் தான் கடைசி படம்ன்றது தளபதி விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு. ஸோ இந்த ட்ரைலர் கடைசி ட்ரைலர் ஒரு பக்கம் எமோஷ்னலாக இருக்குது ரசிகர்களுக்கு. இதுக்கு மேலே நம்ம புது ட்ரைலர் வந்து பார்க்க முடியாதுன்றது ஒரு நிலைமையை நினச்சி பார்த்து எமோஷ்னல் ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த வந்து கொண்டாடிட்டு வராங்க. ரெண்டு விதமான மனசு இருக்குது இப்போது இந்த ட்ரைலர் பார்க்கும்போது. ஆனால் ட்ரைலர் வேற மாதிரி இருக்குது. சம்பவம் கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ட்ரைலர் பார்க்கும்போது ஜனவரி 9ஆம் தேதி Jana Nayagan படம் பிரம்மாண்டமாக வேர்ல்டு வைடு ஃபுல்லாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் ரசிகர்கள் செம்ம வைப்பில் இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட ரிவ்யூ நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். அது ஒரு பக்கம் இருக்கும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னா Jana Nayagan படம் ஜனவரி 9ஆம் தேதி வருது. பொங்கலுக்கு வழக்கமாக வந்து பல படங்கள் வந்து போட்டி போட்டு ரிலீஸ் பண்ணாங்க. ஏன்னா பெரிய வந்து ஹாலிடே, அதனால் வந்து பல படங்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா Jana Nayagan படத்துடைய கூட போட்டியாக வந்து இப்போ எந்த படம் வருதுன்னா சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி படம். அது ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த படம் கூட ரிலீஸ் ஆகுது 10ஆம் தேதி. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. முக்கியமாக Jana Nayagan படத்துக்கு ஈடாக வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்றது வந்து போட்டி போட்டு இது ஒரு பக்கம் அரசியலாக்கப்பட்டுட்டு இருக்கு. முக்கியமாக வந்து இது வந்து விஜயை வந்து எப்படியாவது வந்து டவுன் பண்ணணும், இந்த படத்தை எப்படியாவது ஓட விடாம பண்றதுக்கோசரம் தான் பராசக்தி இறக்குறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் Talks போய்கிட்டு இருக்கு. ஏன்னா என்ன ஒரு பேச்சு இருக்குன்னா, விஜயோடைய இது கடைசி படம், அதனால வந்து இது வந்து அதாவது இந்த சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்துடைய குழு வந்து அவங்களுடைய ப்ரொடக்ஷன் அதெல்லாம் வந்து நினைச்சு பார்த்து கண்டிப்பா அந்த தள்ளி வச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு பக்கம் வந்து பேச்சு போய்கிட்டு இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா, ஏன்னா விஜயோட கடைசி படம், அதனால கொஞ்சம் வந்து நம்ம ஃபேர்வெல் நல்லா கொடுக்கணும் விஜய் அவர்களுக்குன்னு சொல்லி நினைச்சிருந்தா அவங்க கண்டிப்பா இதை நான் பண்ணியிருக்கலாம். பட் அதை பண்ணல அப்படின்றது ஒரு பக்கம் வந்து இன்னொரு பக்கம் பேச்சு போய்கிட்டு இருக்கு அரசியல்ல. ஸோ இது ஒரு அரசியலாகப்பட்டிருக்கு. பட் இது உண்மையிலேயே வந்து ரிலீஸ் டேட் சொல்லிட்டாங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை உண்மையிலேயே அரசியல் பண்ணுறதுக்கோசம் பண்ணுறாங்கன்றது பொறுத்துட்டு தான் பார்க்கணும். போக போக தான் தெரியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து இது டவுன் பண்ணணும் அப்படி இந்த படத்தை ஓட விடாமல் பண்ணணும் பார்த்தீங்கன்னா விஜயோடைய எதிர்ப்பாளர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது மீறி தான் விஜய் அவர்கள் பல வாட்டிலை வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஸோ இந்த படமும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி அடைய போது. Jana Nayagan 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். அந்த சமயத்தில் வேற லெவல் வைப் இருக்கும். ஏன்னா இது எமோஷ்னலான படம், கடைசி படம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். விஜயோடைய கெரியர்ல நம்பர் 1 படமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனா Tamil சினிமாலே நம்பர் 1 படமாக இருக்கும். கலெக்ஷன் வைஸ் எல்லாத்துலேயும் வந்து நிற்கும்ன்றது அதாவது ரசிகர்களுடைய தவெக கட்சி தொண்டர்களுடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இதுதான் நாங்களும் வந்து எதிர்பார்க்கிறோம், இது நடக்கும்ன்றதை பார்க்கலாம். முக்கியமா இது ஒரு பக்கம் இருக்க, இந்த Jana Nayagan படத்துல பார்த்தீங்கன்னா பல அரசியல் கருத்துக்கள் இதெல்லாம் வந்து இந்த படத்துல இருக்கு. அது ஒரு பக்கம் வந்து அது ஒரு பக்கம் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயம். ஏன்னா படத்துல அரசியல் பேசியிருக்காங்க, அது வந்து மிகப்பெரிய ஒரு வைப் கிரியேட் பண்ணும், மிகப்பெரிய ட்ரெண்டாக மாறி பல பேர் அது பேசும் பொருளாக மாறி அது வந்து இம்பேக்ட் பண்ணும். எலெக்ஷன்ல வருகிற எலெக்ஷன் 2027 இந்த வருஷத்துல எலெக்ஷன் வந்து இம்பேக்ட் பண்ணும். அது விஜய்க்கு வந்து ஆதரவாக போய் முடியும். அதனால வந்து பயப்படுறாங்க எப்படியாவது டவுன் பண்ணுன்னு சொல்லி. இது மீறியும் வந்து விஜய் வந்து வெற்றி அடைவான்றது எல்லாரோட நம்பிக்கை. அதுதான் நாமும் சொல்றோம். இது ஒரு பக்கம் இருக்க, இது வண்டி இல்லாமல் இது கடைசி படம், அதெல்லாம் எமோஷனலாக இருக்கும். ஸோ பார்க்கலாம். முக்கியமாக இது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இப்போ சினிமா வண்டி விட்டுட்டு வந்துட்டார். இப்போ முக்கிய முழுக்க முழுக்க அரசியலில் வந்து இப்போ இறங்கிட்டாரு. அவருடைய அரசியல் விஷயங்கள் என்ன நடக்குது, இப்போத்துக்கு என்ன போய்கிட்டு இருக்கு தவெக கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தவெக கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் வந்திருக்கு. தமிழ்நாடு முக்கியமாக கட்சிகள் பார்த்தீங்கன்னா தவெகவை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு மாற்றத்துக்கோசரம் ஒரு கட்சி கூட்டணிக்குள்ள வருது அல்லது பெரிய கட்சியிலேருந்து முக்கியமான தலைவர்கள் கட்சிக்குள்ள வந்து சேர்ந்துக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் செங்கோட்டையன் அவர்கள், நாஞ்சில் சம்பத், பல பேர் வந்து கட்சியை வந்து நோக்கி வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா அதிமுகல பாத்தீங்கன்னா OPS ஆதரவாளர் JCD Prabhakar என்பவர் எக்ஸ்-MLA, அவர் முன்னாள் அமைச்சர், அவரும் வந்து இன்னைக்கு நேத்து, அதாவது நேத்து விஜய் முன்னிலையில வந்து தவெக கட்சிக்குள்ள வந்து சேர்ந்திருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு தான். ஏன்னா காங்கிரஸ் கட்சி பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து வலுவான கூட்டணிகள் இருக்கிறோம் திமுகவோட அப்படின்னு சொன்னாலும் செல்வ பெருந்தகை வந்து அது வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் தவெக கூட நம்ம போக மாட்டோம்ன்றது மறுத்திருந்தாலும் உள்ளுக்குள்ள பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா காங்கிரஸுடைய முக்கியமான தலைவர்கள் நம்ம திமுகவோட விட்டு வெளியில வந்து தவெகவோட போயிடலாம் அப்படின்றாங்க. ஏன்னா நேத்து பாத்தீங்கன்னா அதாவது நம்மளுடைய காங்கிரஸ், தமிழ்நாடுடைய காங்கிரஸ் எம்பி, கரூர் எம்பி ஜோதிமணி கூட பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்க. அதுவும் காங்கிரஸ் மேலேயே. அதாவது காங்கிரஸ் முன்னாடி மாதிரி இல்லை, சரிவை வந்து நோக்கிட்டு சரிவு சந்திச்சுட்டு வருது. ஏன்னா பல நமக்கு எல்லாருக்கும் தெரியும், காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பல வருஷமா பல சில வருஷங்களா பார்த்தீங்கன்னா சரிவை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. அதனால முக்கியமாக தமிழ்நாட்டிலையும் வந்து அந்த அதுக்கோசரம் பண்ணிக்கிட்டு வராங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அதுவும் முக்கியமாக மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாம வெறும் சீட்டு இந்த கூட்டணிக்கோசரம் பேச்சுவார்த்தைகள் தான் போய்கிட்டு இருக்கே அப்படின்ட்டு அவங்களே விமர்சனம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு காங்கிரஸ் உடைய நிலைமை. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முக்கியமான கட்சியினர்கள் சரி தலைவர்கள் அவங்களுக்கு வந்து திமுக மேல வந்து அதிருப்தி இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அதுல இருந்து வெளியில வந்து நம்ம தவெகவை நோக்கி போகலாம், தவெக கட்சி கூட்டணிக்குள்ள போகலாம். ஏன்னா அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா முக்கியமா இந்த சீட் கொடுக்குற சீட்ஸ் பார்த்தீங்கன்னா அதாவது திமுக சொல்ற மாதிரி அந்த சீட்ஸ் வாங்கிட்டு இருந்துடுறாங்க. ஆனா இப்போ என்ன இங்க மாற்றம் வந்திருக்குன்னா முக்கியமா தவெக கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநாட்டில் விஜய் அவர்கள் அறிவிச்சிருந்தார். அதாவது எங்க கூட்டணிக்குள்ள வர கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்சியிலையும் அதிகாரத்துல பங்கு இருக்குன்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 திராவிட கட்சிகள் அதை பண்ணதில்லை. ஆனா விஜய் அவர்கள் வந்து இது சொன்னதுனால பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் வந்து விஜயை நோக்கி இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. இல்ல கட்சியுடைய தலைவர்கள் முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க முக்கியமா விஜயை நோக்கி வராங்க. அதனால பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி சீட்டுக்கோசரம் வந்து பேசுறாங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்து பங்குன்றது வந்து உறுதியா யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால பாத்தீங்கன்னா காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா விஜய் அதாவது தவெக கூட்டணிக்குள்ள போனா அதிகமான சீட்டு கிடைக்கும், அது மட்டும் இல்லாம ஆட்சி அதிகாரத்து பங்கும் கிடைக்கும் அப்படின்றதுனால தவெகவை நோக்கி தான் வந்து பல பேர் கட்சிக்குள்ள பாத்தீங்கன்னா முக்கியமான பொறுப்புல இருக்கணும், அதுதான் சொல்லிக்கிறோம், நம்ம தவெகவோட போயிடலாம்ன்றது சொல்லிட்டு வராங்க. ஆனா இங்க வந்து முக்கியமா ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முக்கியமா செல்வம் பெருந்தகை வந்து அது மறுத்திருக்காரு. ரெண்டு விதமான Talks போய்கிட்டு இருக்கு. காங்கிரஸ்குள்ள பிரச்சனை குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு. அரசியல் வட்டாரங்கள் என்ன பேசும் பொருளா இருக்குன்னா அதிகமான வாய்ப்பு வந்து அதாவது காங்கிரஸ் அது திமுகவோட விட்டுட்டு விலகி தவெக கூட்டணிக்கு வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்றது சொல்லப்படுது அரசியல் வட்டாரங்கள்ல. பார்க்கலாம், அப்படி நடந்தால் அந்த காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள வந்துருச்சுன்னா டிவிக்குள்ள மிகப்பெரிய ஒரு அரசியல் களமே மாற்றம் வரும். களம் வேற மாதிரி சூடு பிடிக்கும். கட்சி எல்லாமே பயப்பட ஆரம்பிக்கும். ஏன்னா வலுவா ஆயிக்கிட்டு இருக்கு தவெக கட்சி தேர்தல் நெருங்க நெருங்க. ஏன் நம்ம இது சொல்றோம்னா, இது காங்கிரஸ் ஒண்டி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமா டிடிவி தினகரனுடைய கட்சியா இருக்கட்டும், அம்மா முன்னேற்ற கழகம், அந்த கட்சியோ வந்து கூட்டணிக்குள்ள வரலாம், தவெக கூட போலாம்ன்றது Talks போய்கிட்டு உள்ளுக்குள்ள. ஏன்னா டிடிவி தினகரன் சொல்லிட்டாரு, அதாவது என்டிஏ கூட்டணி வெளியே வந்துட்டு நான் முதலமைச்சர் எடப்பாடி முதலமைச்சராக இருந்தால் நான் வந்து கூட்டணிக்குள்ள வரமாட்டேன்னு சொல்றாரு. அதே சமயம் அவர் தனிச்சும் நிற்க மாட்டார். ஏன்னா தனிச்சு இருந்தால் ஒரு சில குறிப்பிட்ட வாக்குகள் தான் அவரால் வாங்க முடியும் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது. அதனால தவெகவோட கூட்டணிக்குள்ள போயிடலாம்ன்றது. ஏன்னா ஏற்கனவே செங்கோட்டையன் வந்து உள்ள தவெக கட்சியில சேர்ந்துட்டாரு. அதனால அவரும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. Talks போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் சரி, அவருடைய ஆதரவாளர்கள் தாவேகாக்குள்ள போயிடலாம்ன்றது பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. ஸோ அவரும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதை மீறி பார்த்தீங்கன்னா பாமக, தேமுதிக பல கட்சிகள் வந்து விஜயை நோக்கி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி Talks எல்லாம் போய்கிட்டு இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னும் 3-4 மாசம் தான் இருக்கு. இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமா விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் சொல்லிட்டாரு, நம்ம வந்து திமுகவோட தான் கூட்டம் என்ன ஆனாலும் சரி சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் சொல்லிட்டாரு அவருடைய நிலைப்பாடு. ஆனாலும் விசிகாக்குள்ள இருக்கிற கட்சியினர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து கட்சியில வந்து சேர்ந்தாங்க, தவெக கட்சியில வந்து சேர்ந்தாங்க செங்கோட்டையன் முன்னிலையில. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு விசிகால இருந்து. அதே மாதிரி பல பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து சேர்றாங்க. ஸோ எல்லா கட்சியிலேருந்து வந்து தவெகவை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, விஜயோடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு வருது அரசியலில். இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா விமர்சனங்கள் வந்து பல பேர் பண்றாங்க. இங்க சில பேர் விஜய்க்கு செல்வாக்கு இல்லை, அவர் களத்திலேயே இல்லை, அவர் வந்து வீட்டிலேயே இருக்கிற பனையூர்லேயே இருக்காரு சொல்றாங்க. அப்படி அதாவது அவர் களத்துல இல்லை பனையூர்ல சொல்றதே வந்து ஒரு அது குற்ற ஏத்துக்காத குற்றச்சாட்டு அது. ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்து கவனிச்சுட்டு தான் வராரு விஜய், எல்லா விஷயமும் தெரியும் விஜய்க்கு. ஆனா இப்பயே இப்படி கதறாங்கன்னா அவர் வெளியில வந்துட்டா முழுக்க முழுக்க வந்து அவர் வெளியில ஃபீல்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். எவ்வளோ கதறுவாங்க, கட்சிகள் நடுங்க ஆரம்பிச்சிடும். அதுதான் அவங்களுக்கு தெரியல. ஆனா விஜய் அவர்கள் ஏன் இதெல்லாம் பண்றாம சைலண்டா இருக்கான்னா, சரியான நேரத்துல எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும். அந்த நேரம் வரும்போது சரியா வந்து களத்துல வந்து சரியான முடிவு பண்ணி சொல்யூஷன் கொடுப்பாரு. அதனால தான் சைலண்டா இருக்கு. தேவையில்லாத விஷயம் பண்ணக்கூடாது, முக்கியமா டீசன்ட் பாலிடிக்ஸ் கொண்டு போகணும்னு தான் நினைக்கிறாரு. அதனால தான் பாத்தீங்கன்னா அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாமே வந்து தெரியாம வந்து விமர்சனங்கள் பண்றாங்க, கேலி கிண்டல் எல்லாம் பண்றாங்க. ஆனா எல்லாமே கவனிச்சிட்டு இருக்காரு. அதுக்கான சரியான நேரத்துல பதிலடி கொடுப்பாரு, எல்லாமே பண்ணுவாரு. அப்படி அவர் களத்துல முழுக்க முழுக்க வந்துட்டாருன்னா கதறல் சத்தம் பயங்கரமா இருக்கும் எதிர்கட்சிகளுக்கு. அது வந்து மறந்துடக்கூடாது. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ள தலைவர் இன்னைக்கு அதாவது இருக்கு தமிழ்நாடு கட்சிகள்ல செல்வாக்கான தலைவர் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு மக்கள் விரும்பமான தலைவர் பார்த்தீங்கன்னா அது தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தான். அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ வேற மாதிரி இருக்க போது இதை வைத்து பார்க்கும்போது என்ன தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், 2026 நம்மளுடைய தவெக தான் ஆட்சியில் அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் விஜய் தான் ஆக போறாரு. இதில் எந்த சந்தேகம் மாற்றமும் வேணாம். இதுதான் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க, அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், மக்களும் சரி. அதுதான் யதார்த்தமான விஷயம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் முக்கியமாக இந்த Jana Nayagan படம் ட்ரைலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி படத்துக்கோசரம் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு எமோஷனலாக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளே, அதாவது தவெகவோட கூட்டணிக்கு வருமா அப்படின்றத நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் விஜயுடைய முதலமைச்சர் கனவு கண்டிப்பாக ஆகும், தவெக கட்சியின் ஆட்சியை பிடிக்குமான்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் ஆகும், அதே மாதிரி ஒரு வேளை ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மையிலே ஆகாதா இல்லை ஆகும் அப்படின்றது என்ன காரணம்ன்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் தொடர்ந்து நம்ம அரசியல் களத்தை என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து நம்ம வீடியோஸ் போடுவோம். சமுதாயத்தில் இன்னும் என்னென்ன நடக்குது அதுவும் போடுவோம். முக்கியமாக பல விஷயங்கள் நம்ம இந்த வீடியோஸ் இந்த சேனலில் பேசுவோம். முக்கியமாக படங்கள் ரிவ்யூவும் பண்ணணும், படத்துடைய விமர்சனமும் நம்ம பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலை வந்து ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாமல் போகிறீங்க. ஸோ ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டாக இருக்கும், அது வந்து மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸை நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுவீங்க நம்புகிறோம். ரொம்ப நன்றி பண்ணால். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோமே. Bye from Talkwoods TV.